Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி புரோட்டா வச்சு வீட்டில் ஈஸியாக எப்படி கொத்து புரோட்டா, அதுவும் முட்டை புரோட்டா இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். இந்த மழைக்கு சும்மா அட்டகாசமாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் ஒன்று போடுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 2 புரோட்டா எடுத்திருக்கேன் பாருங்கள். இதை நல்லா கையாலேயே நம்ம பொடியாக பிச்சு வச்சுக்கலாம். அப்போத்தே நம்ம முட்டை கொத்து புரோட்டா சாப்பிட்ட ஃபீலிங் கிடைக்கும். அதனால ஃபஸ்ட்டே நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் எல்லாத்தையுமே 2 புரோட்டாவையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு பெரிய வெங்காயத்தை இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு பொரியவும் இந்த வெங்காயத்தை அதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். ஒரு கண்ணாடி பதத்துக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அப்போத்தே நம்ம சாப்பிடும்போது பல்லில் கடிப்படும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வதங்க வேண்டாம். இப்போ 3 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை நான் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு வதக்கி விட்டுக்குருவோம். தக்காளி வந்து நல்லா வதங்கணும். இப்போ மலைச்சாரல் மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்புத்தையும் போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கிடுவோம். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்குறதுக்காக மூடி போட்டுருவோம். மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த ஆவியிலே இருக்கட்டும். அப்போத்தே நல்லா வதங்கும். இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குருவோம் அந்த எண்ணெயிலேயே. பாருங்கள், இப்போ நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா அந்த பொடி வாசனையெல்லாம் போகணும் இல்லையா, அதனால தண்ணி ஊற்றுறேன். ஊற்றிட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு மூடி போட்டுருவோம். மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், மூடி போட்டு திறந்து பார்த்துக்குருவோம். அப்போக்கப்போ கிளறி விட்டுக்குருவோம். ஏன்னா தண்ணி கம்மியாக தானே ஊற்றிருக்கோம், அதனால். இப்போ நல்லா தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள். ஒரு கிரேவி பதத்துக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம பிச்சு வச்சுருக்கோம் இல்லையா புரோட்டா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுப்போம். இந்த தக்காளி கூட்டோட நல்லா பெரட்டி எடுக்கணும். அப்போத்தே நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பெரட்டிக்கிடுவோம். ஒரு 2 நிமிஷம் பெரட்டி கொடுத்துக்கலாம்.
அந்த கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற அந்த தண்ணியும் வத்திருச்சு. இப்போ நான் சால்னாதே வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட கறிக்குழம்பு இருந்தாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். அந்த புரோட்டா மேலே அப்பைக்கப்போ நம்ம ஊற்றி விட்டுக்குருவோம். பாருங்கள், இப்போ 2 கரண்டி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். அந்த சால்னா, புரோட்டா, அந்த தக்காளி எல்லாமே நல்லா பிடிச்சி வேகும் பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாயிருச்சு பார்த்தீங்களா? இப்போ அதை கொஞ்சம் நடுவில் கேப் விட்டுட்டு அதில் நான் 2 முட்டையை உடச்சி ஊற்ற போகிறேன். பாருங்கள், இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். ஃபஸ்ட்டு அந்த நடுவுலையே கிளறி கொடுத்துக்குருவோம். அப்போத்தே நம்ம பீஸ் பீஸாக வரும். நம்ம சாப்பிடும்போது முட்டை சாப்பிட்ட ஃபீலிங் கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் அந்த புரோட்டா எல்லாத்தையுமே சேர்ந்து மொத்தமாக கிளறி கொடுத்துக்குருவோம். அங்கங்கே முட்டை தெரியும். நான் வந்து 2 புரோட்டாவுக்கு 2 முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இன்னும் ஒரு முட்டை கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த 2 புரோட்டா 2 முட்டையே 2 பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு வரும். இப்போ இன்னும் கொஞ்சம் குழம்பும் நான் சேர்க்குறேன் பாருங்கள். அப்போத்தான் இந்த புரோட்டாவில் ஊறி நல்லாயிருக்கும். நல்லா ஜூஸியாக சாப்பிட்றதுக்கு மெதுவாக, ஏன் சின்ன பிள்ளைங்கள்லேருந்து வயசான பாட்டி வரைக்கும் சாப்பிட்லாம். பல்லு இல்லாத பாட்டி கூட சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ நல்லா தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆயிடுச்சு, குழம்பெல்லாம் ஊறி போச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட முட்டை கொத்து பரோட்டா வீட்லேயே ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னு. சுட சுட இந்த மாதிரி முட்டை கொத்து பரோட்டா வீட்டிலையே செஞ்சு கொடுத்தா தட்டு பூரா எவ்வளோ செஞ்சாலும் பத்தாது, காலி ஆயிரும். அவ்வளோதாங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாலுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தே நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.